Hi guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மட்டன் கோலா உருண்டை எப்படி டேஸ்ட்டாக சுவையாக பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி பண்ணிக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப்பு தயிர், சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் சேர்த்து ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு 50 கிராமு, ஆட்டுக்கறி கைமா வந்து 150 கிராம், தேங்காய் ஒரு 4 சில்லு, 5 பச்சை மிளகா, 4 தக்காளி. சின்னதாக இருந்தால் 4 எடுத்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 3 எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பொட்டுக்கடலையை நல்லா பவுட்ராக நைஸாக அரைச்சி எடுத்துக்குவோம். தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்குவோம். கைமாவையும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. எதுவுமே வந்து தண்ணி இல்லாமல் நல்லா கெட்டியாக எல்லா மசாலா அரைச்சி எடுத்துக்கணும். தேங்காவையும் அதே மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அரைச்சி எடுத்துக்குவோம். வெங்காயத்தையும் சின்னதாக கட் பண்ணி 1 2 அரைச்சி எடுத்துக்குவோம். தயிரை வந்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா விஸ்கு வச்சு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அடி அடித்து எடுத்து வச்சுக்குவோம். வாங்க நம்ம இப்போ குழம்பு தாளிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு 7 ஸ்பூன் வந்து ரீஃபண்ட் ஆயில் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தில் பாதி வந்து நம்ம எடுத்து ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். அது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு ரெண்டையும் நல்லா வதக்கி மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு 1/4 டீஸ்பூன் பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த தக்காளி, 3 பச்சை மிளகா அதையும் அது கூட சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதும் 2 ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த குழம்புக்கு நம்ம மஞ்சள் பொடி போட தேவையில்லை. நான் மஞ்சள் பொடி போடலை, உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடித்து வச்சுருந்த தயிரையும் அது கூட சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலையில் பாதி, தேங்காவிலையும் பாதி எடுத்து ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா கரைச்சி விட்டுட்டு அதையும் நம்ம அந்த குழம்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்குவோம்.
உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டு மூடி வச்சுடுவோம். குழம்பு வந்து லைட்டாக கொதி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே கோலா உருண்டைக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். கோலா உருண்டைக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்த கைமா, நெக்ஸ்ட்டு பொடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை பவுட்ரு வந்துட்டு நம்ம பாதி குழம்புல போட்டோம், பாதி அதில் கோலா உருண்டையில் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயமும் நம்ம குழம்புக்கு போட்டு மீதி இருக்கிறத நல்லா தண்ணியெல்லாம் நல்லா குழம்புல பிழிஞ்சு விட்டு இந்த வெங்காயத்தை மட்டும் எடுத்து அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். அடுத்து வந்து தேங்காய் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, அதுவும் நம்ம குழம்புல பாதி போட்டாச்சு. மீதியை அது கூட சேர்த்துக்கலாம் உருண்டைக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டும் சேர்த்து ஒரு ஸ்பூன் இல்லை 3/4 டீஸ்பூன் போட்டோம்னா ஓகே. பட்டை கிராம்பு ஏலக்காய் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்குவோம். நான் இப்போ எடுத்துருக்க அளவு எல்லாமே ஒரு 150 கிராம் ஆட்டுக்கறி கைமாவுக்கு தான். பச்சை மிளகா 2 அதோட சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். குழம்புல ஆல்ரெடி உப்பு போட்டிருக்கோம். அந்த கைமா உருண்டைக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கைமா வாங்குறப்ப நீங்கள் இந்த கொழுப்பு ஜவ்வு இதெல்லாம் இல்லாமல் வெறும் கறியாக வாங்கி கழுவி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் சைஸில் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். எனக்கு இந்த கைமா உருளை வந்துட்டு ஒரு 20 உருண்டை வந்துச்சு. அதில் நான் ஒரு 15 உருண்டையை வந்துட்டு நான் குழம்புல போட்டுறேன். மீதி 5 உருண்டையை என்ன பண்ணேன்னு சொல்லி நீங்கள் வீடியோவோட லாஸ்ட்டில் பார்த்துக்கோங்க. இப்போ குழம்பு வந்து லைட்டாக கொதி வந்ததும் நம்ம உருண்டை உருட்டி வச்சுருந்த கோலா உருண்டையை அதில் போட்டு ஒவ்வொன்றா மெதுவாக போட்டுக்குவோம். ஸ்டவ்வை வந்து மீடியமாக வச்சுக்கோங்க. உருண்டையை போட்டதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஃபாஸ்ட்டாக எரியக்கூடாது. இப்போ எல்லா கோலா உருண்டையும் போட்டு நம்ம மூடி வச்சுடுவோம். மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் குக் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு லைட்டாக கிளறி விட்டுக்கலாம். ரொம்ப கிளற வேணாம். பாருங்கள், ஓரளவுக்கு இப்போ வந்து கோலா உருண்டை வெந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்து குக் ஆகட்டும்.
இப்போ நம்ம மல்லித்தழையை தூவிட்டு மூடி வச்சுடுவோம். இந்த குழம்பு பண்ணுறதுக்கு நீங்கள் மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிடும். இப்போ நமக்கு சூப்பரான டேஸ்ட்டில் டேஸ்டியான மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. யார் யாருக்கு இந்த மாதிரி கோலா உருண்டை குழம்பு பிடிக்கும், யார் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எல்லோருக்கும் இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. ஒரு 5 கோலா உருண்டை மட்டும் எடுத்து வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி வடையாக போட்டேன். நீங்களும் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Okay guys, thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.